Hi friends, welcome to Karthik King Motors. நீங்கள் நம்ம என்ன கார் பார்க்க போகிறோம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. லாஸ்ட் வீக் இதே மாதிரி ஒரு கார் எடுத்து போட்டிருந்தேங்க. ஒரே நாளில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. கஸ்டமர் நிறைய பேர் கூப்பிட்டுருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு ரிட்டர்ன் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுங்க. ஏன்னா போட்ட ஒரே நாளில் போயிடுச்சு. நல்லா அற்புதமான குவாலிட்டியான வண்டி போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு அருமையான வண்டி ஒன்று எடுத்துருக்குங்க. எஸ் கிராஸ் 2019, 49,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. ஜீட்டா வேரியன்ட் டீசலுங்க. ஒரு ஃபேன்சி நம்பருங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா 6663ங்க. ஃபேன்சி நம்பருங்க. ரீசெண்டாக தான் சர்வீஸ் பண்ணியிருக்கு. வண்டிக்கு கீ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா டயர் வந்து செகண்ட் செட் டயர் போட்டிருக்குங்க. பிராண்ட் நியூ டயர் போட்டு வெறும் 200 கிலோமீட்டர் மட்டுமே போயிருக்குதுங்க. பேட்டரி புது பேட்டரிங்க. ஒரு சிங்கிள் பெயிண்ட் டச்சப்போ ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸு வர டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. 2019 சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. ஜீட்டா வேரியண்ட்டுங்க. வண்டி வாங்க, ஓவரால் வியூ பார்த்துடலாங்க. நல்லா மாசிவான கிரில் வந்துருங்க ஃப்ரண்ட்டில். இந்த வண்டிக்கான லுக்கே அதுதானுங்க. ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. ஆல்ஃபாக்கு முன்னத்த வேரியண்ட் வந்து கிட்டத்தட்ட டாப் எண்டு தாங்க இது. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். அப்ளை ஏற்கனவே சொன்ன மாதிரியே தாங்க. வெறும் 200 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. 25,000 பில்லு அவைலபிள்ங்க. பில்ஸ் இதுக்கு அவைலபிள்ங்க. கம்பெனியோட அலாய் வீல் வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகலைங்க. வாங்க, வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. இன்டீரியர்ஸ் பாருங்க, ரொம்ப நல்லாவே இருக்குங்க. வண்டி கூட வந்ததாங்க. கூல் ஃபேப்ரிக் சீட் வந்துருங்க உங்களுக்கு. டியூஎல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. அப்புறம் உங்களுக்கு க்ரூஸ் டிரைவிங் வந்துருங்க உங்களுக்கு. இதில் புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. Engine on, auto on off அதுவும் வந்துருங்க உங்களுக்கு. ஸ்பேர் புக்குங்க, service book, extra key, manual book எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. நம்ம மாருதியோட இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏசி கூலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாகவே இருக்குங்க. ஃபுல் கூலிங் கிடைக்குங்க உங்களுக்கு. டிஸ் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆட்டோ ஃபோல்டிங் சைடு மிரர்ஸுங்க. மோட்டரைஸ்டு சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்துருங்க. Power steering, all power windows எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. பின்னாடி லெக் ரூம் பாருங்க, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட மினி எஸ்யூவி டைப் வரங்காட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்குது ஸ்பேஸ். நல்லா உட்காந்து போகிறதுக்கு, லாங் ஜேர்னி பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. ஸ்மார்ட் ஹைப்ரிடுங்க இது. ஒரு டென்ட் இருக்குங்க. பின்னாடி மட்டும் டென்ட் இருக்குது. இது மட்டும் சின்ன டென்ட் தாங்க, பெரிய ஒர்க் இருக்காது இதுக்குங்க. இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ரிவர்ஸ் சென்சாரும் வந்துடும். ஹெச்டி ரிவர்ஸ் கேமராவும் சென்சாரும் வந்துருங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, ரொம்ப நல்லாவே ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் எடுத்துக்கலாங்க உங்களுக்கு. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டுங்க, அப்படியே இருக்குங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்க. அண்டர் சேஸ் கோட் பண்ணியிருக்குங்க. வண்டி நல்லா கிளியராக காமிக்கிற பாருங்க. எந்த இடத்துலையும் எந்த விதமான ரஸ்ட் எந்த இடத்துலையுமே இருக்காதுங்க. நல்லா கிளியராக காமிக்கிற பாருங்க.
நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு நல்லா இருக்குங்க. எந்த விதமான scratch, dent, single paint touch-up ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகலைங்க. குட் குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் காமிக்கிற பாருங்க. வெரி லோ கிலோமீட்டருங்காட்டி உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான புது வண்டி எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்குங்க. நல்லா க்ளோஸராகவே காமிக்கிற பாருங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜ், டீசல் வண்டி தான், பட் எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. லைக் நியூ கார் ஷோரூம் கண்டிஷனில் எப்படி இன்ஜின் இருக்கோ அதே கண்டிஷனில் சேம் கண்டிஷனில் இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு கூட. பேட்டரி நியூ பேட்டரி போட்டிருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டு மாருதி எஸ் கிராஸ் டீசல் ஸ்மார்ட் ஹைப்ரிடுங்க. டீசல் 2019 கடைசி மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 49,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரீசெண்டாக தான் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டயர்ஸ்னாலுமே புது டயருங்க, பேட்டரி புது பேட்டரிங்க. எந்த விதமான பெயிண்ட் டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டே எதுவுமே ஆகலைங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் வந்து 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லு வர டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு லோன் எதாவது பண்ணணும்னு உங்களுக்கு ஃபுல் லோன் உங்களுக்கு அவைல் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பண்ணி கொடுத்துக்கலாங்க. டிஹெச்சில் டீசல் வண்டி ரேராக தான் இருக்கும், நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. அதுவும் ரொம்ப குவாலிட்டியான வண்டியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இந்த வண்டிக்கு குறிப்பாக சொல்ல போனால் மைலேஜ் வந்து 24+ கண்டிப்பாக கேரண்டியாக கிடைக்கும். பர்சனலாக ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இந்த வண்டி வந்து ஒரு நீங்கள் மார்க்கெட் பிளேஸ் எல்லாமே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கேட்குறது குவாலிட்டியான வண்டி, குவாலிட்டியான ப்ரைஸ் தாங்க கேட்க போகிறோம். 7,85,000 கேட்குறேங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.